வணக்கம் மக்களே, welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் 500 ரூபாய் பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ப்ளூடூத் நெக் பேண்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இருக்கிறதுலே பெஸ்ட்டான ப்ளூடூத் நெக் பேண்ட் வாங்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது தான். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ நம்ம தான் உங்களால் ஒரு பெஸ்ட் நெக் பேண்டாக சூஸ் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம பார்க்க போகிறது ரேங்கிங் வைஸ் இல்லை, ஆர்டர் வைஸாக பார்த்துடலாம். எல்லா நெக் பேண்டையும் பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, முதல்ல நம்ம பார்க்க போகிற ப்ளூடூத் நெக் பேண்டோட நேமு பீட்ரான் டேஞ்சன்ட் டியோ அப்படின்ற ஒரு ப்ளூடூத் நெக் பேண்டு தான். ஓகே, இந்த நெக் பேண்டில் நமக்கு 13 மில்லிமீட்டர் டிரைவர் சைஸ் கொண்ட ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு பேஸ்ன்றது எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குன்றதை எதிர்பார்க்கலாம். அண்ட் ப்ளூடூத் வெர்ஷன் 5.2ல் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். அதனால் 10 மீட்டர் ஒயர்லெஸ் ரேஞ்சுன்றது நமக்கு கிடைக்கும். அண்ட் டியூவல் பேரிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்கிறது, அதுவும் இந்த பட்ஜெட்டில் கொடுத்துருக்கிறது நல்ல விஷயம்தான். எர்கனாமிக்கான டிசைனும் கொடுத்துருக்காங்களாம். IPX4 rating கொடுத்துருக்கிறதால ஸ்வெட்லாம் பட்டுச்சுன்னா ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கணும். அண்ட் பேசிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கிறதால கால் குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். 1.3 ஹவர்ஸ் சார்ஜ் டைம் எடுத்துக்குது. அண்டு இதனோட ப்ரைஸ் 400 ரூபாய் வருது. 3.6 ஸ்டார்ஸ் ரேட்டிங் வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 3200 பேர் வாங்கி ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த ப்ளூடூத் நெக் பேண்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அஃபிலியேட் லிங்க் தான், வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ப்ளூடூத் நெக் பேண்டோட பேர் பவுன்ஸ் ஃபிட் ப்ளூடூத் ஒயர்லெஸ் அப்படின்ற ஒரு ப்ளூடூத் நெக் பேண்டு தான். 35 மணி நேரம் ப்ளேபேக் டைம் கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ பேட்டரி பேக்கப் அதிகமாக வேணும்னா இந்த ப்ளூடூத் நெக் பேண்ட் உங்களுக்கு சூட் ஆகலாம். வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட் இருக்குது. 20 நிமிஷம் சார்ஜ் பண்ணாவே கிட்டத்தட்ட நம்மளால் 1 ஹவர் கிட்ட கேட்க முடியும்னு சொல்கிறாங்க. அண்ட் லோ லேட்டன்சியும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் மேக்னெட்டிக் இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரிச்சான பேஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்டு 220 mAh battery கொடுத்துருக்காங்க. IPX7 rating கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். அண்ட் டியூவல் பேரிங் சப்போர்ட்டும் இருக்குது. அண்டு 449 ரூபா ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. 400 பேர் வாங்கியிருக்காங்க. 4.2 ஸ்டார்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற neck band பீட்ரான் இன்டியூன்ஸ் மேஜிக் இன்இயர் அப்படின்ற ஒரு ப்ளூடூத் நெக் பேண்ட் தான். 18 மணி நேரம் ப்ளேபேக் டைம் இருக்குமாம். 1.5 மணி நேரம் சார்ஜிங் டைம்ன்றது எடுத்துக்குது. டைப் சி சார்ஜிங் போர்டு தான் கொடுத்துருக்காங்க. 10 மில்லிமீட்டர் டிரைவர் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் வெர்ஷன் 5.0ல் கொடுத்துருக்காங்க. 10 மீட்டர் ஒயர்லெஸ் ரேஞ்ச் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எர்கனாமிக்கான டிசைனும் இருக்காம். IPX4 rating இருக்கிறது நல்ல விஷயம். 2200 பேர் இந்த வாங்கியிருக்காங்க. 3.7 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. 500 ரூபாய் இதனோட ப்ரைஸ். அண்ட் அடுத்தபடியாக நாம பார்க்க போகிற நெக் பேண்டோட பேர் கிரேட்டாஸ் நெக் பேண்ட் ப்ளூடூத் அப்படின்ற ஒரு நெக் பேண்ட் தான். 20 மணி நேரம் ப்ளேபேக் டைம், 13 மில்லிமீட்டர் டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஸோ பேஸ்ன்றது எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். பேஸ் யாருக்காவது பிடிக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரியான பெரிய டிரைவர் சைஸ் கொண்ட ப்ளூடூத் நெக் பேண்ட் வாங்குறது ஒரு ரெக்கமெண்டபிளான விஷயம். டைப் சி ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்களாம். ப்ளூடூத் வெர்ஷன் 5.2ல் கொடுத்துருக்காங்க. IPX4 rating இருக்குது. வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது. 400 ரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. 3.8 ஸ்டார் ரேட்டிங், 140 பேர் வாங்கி ரிவ்யூ பண்ணியிருக்காங்க.
ஓகே, அடுத்தபடியாக பார்க்க போகிற Bluetooth neckband Zebronics Zeb Evolve தான். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட 500 ரூபாயில் பெஸ்ட்டு ப்ளூடூத் நெக் பேண்ட் சொல்லுங்கன்னு கேட்டாங்கன்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இன்னி வரைக்கும் ஜெப்ரானிக்ஸ் ஜெப் எவால்வ் தான். 2 வருஷத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு பர்சனலாக பிடிச்சதும் நான் பர்சனலாக ரெக்கமெண்ட் பண்ணுறதும் இந்த ஜெப்ரானிக்ஸ் ஜெப் எவால்வ் தான். 10 மில்லிமீட்டர் டிரைவர் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். 10 நிமிஷம் சார்ஜ் பண்ணால் 2 மணி நேரம் யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. பட் ஆஃப் ஆஃப் the வால்யூமில் வச்சு கேட்கும்போது தான். அண்ட் ஓவராலாக இவங்க 17 மணி நேரம் பேட்டரி பேக்கப் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் 50% வால்யூமில் வச்சு கேட்கும்போது மட்டும்தான். ஃப்ளெக்சிபிள் பேண்ட் கொடுத்துருக்காங்க. வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது. ப்ளூடூத் வெர்ஷன் 5.3 கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். மேக்னெட்டிக் இயர்பீஸும் இருக்குது. டியூவல் பேரிங் சப்போர்ட்டும் இருக்குது. 500 ரூபா ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. 6000 பேர் வாங்கி ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. 3.6 ஸ்டார்ஸ் ரேட்டிங்கே வாங்கியிருக்கிறது ரொம்ப ஷாக்கிங்கான விஷயமா இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 3.8 to 4.1 ஸ்டார்ஸ்ன்றது வந்திருக்கணும் இதனோட பர்ஃபார்மன்ஸுக்கு. பட் அவ்வளோதான் கொடுத்துருக்காங்கன்றது ஏன்னு தெரியல. ஓகே மக்களே, 5 ப்ளூடூத் நெக் பேண்ட் பற்றி பார்த்துருக்கோம். அண்ட் அடிஷ்னலாக ஒன்று சொல்லணும்னா அரோமா NB199 அப்படின்ற ஒரு நெக் பேண்டு. இது நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் 2 லட்சம் பேர் வாங்கியிருக்காங்க. பட் 5 மட்டும் தான் போட முடியும் அப்படின்றதால நான் 5 மட்டும் சொல்லியிருக்கேன். அடுத்தபடியாக நான் அரோமா NB19 நான் நம்ம லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவேன். ஸோ அந்த ப்ளூடூத் நெக் பேண்டோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதையும் நீங்கள் வேணும்னா பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு நம்ம பார்த்த ப்ளூடூத் நெக் பேண்டோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அஃபிலியேட் லிங்க்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு சின்ன கமிஷன்ன்றது எனக்கு கிடைக்கும். பட் எனக்காகலாம் வாங்க தேவையில்லை. நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் என்னோடய லிங்க்கை யூஸ் பண்ணி வாங்குனீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் 500 ரூபாயில் எனக்கு எந்த நெக் பேண்டுமே பிடிக்கல ப்ரோ, இன்னும் கொஞ்சம் பெட்டரான நெக் பேண்ட் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா 1000 ரூபாய் ரேஞ்சிலையும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அண்ட் TWS தான் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு TWSும் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பார்த்துட்டு வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி மக்களே. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.